ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாமரத்துப்பாளையம் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு resale property. 1500 square feet land ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹால் 16க்கு 16 சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால், டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. கிச்சன் ஏரியா பார்த்தோம்னா 10க்கு 10 size kitchen, kitchen and dining அட்டாச்சாக கொடுத்துட்டாங்க. பெட்ரூம் 10க்கு 16 size master bedroom with attached பாத்ரூமோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.
Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட்.